பரம்பரை பரம்பரையா ஓதுவார்கள் கிடையாது. எல்லாமே தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளியில கலைஞர் ஐயாவால துவங்கப்பட்ட இசைப்பள்ளியில படிச்சவங்க தான் நாங்கள் எல்லாருமே. ரெண்டாவது, இன்னைக்கு பல்வேறு ஆலயங்கள்ல ஆலயத்துக்குள்ள நுழையவே முடியாத சமுதாயத்தவர்களும் தெய்வத்தமிழை திருமுறையை படிச்சோம் அப்படின்னா இறைவனுக்கு அருகாமையில் மட்டுமல்ல, தஞ்சாவூர் பெருவுடையார் உச்சி விமானத்திலும் நின்று தெய்வத்தமிழால் பாடலாம் என்கின்ற ஒரு சாதனையை நிகழ்த்தியது நமது விடியல் ஆட்சி தான். இன்றைக்கு நாங்கள் அனைவரும் பல்வேறு ஆலயங்களில் ஓதுவார்களாக இருப்பதற்கு பெரும் புண்ணியம் செய்தோமோ அல்லவோ, தங்களுடைய பெரும் கருணை தான் ஐயா நாங்கள் இன்றைக்கு பல்வேறு ஆலயங்களில் ஓதுவார்களாக இருப்போம். மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளியில்தான் சமத்துவமாக ஐயா எப்படி தந்தை பெரியார் அனைத்து மக்களும் சமமாக வாழ்வதற்கு சமத்துவபுரம் என்று ஒரு குடிகளை கட்டினாரோ, அதுபோல் இசைக்கான சமத்துவபுரத்தை தோற்றுவித்தது எங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா அவர்கள்தான். அப்படிப்பட்ட அந்த சமத்துவபுரத்தில் படித்த மாணவர்கள் தான் நாங்கள் இன்றைக்கு பல்வேறு ஆலயங்களில் ஓதுவார்களாக இன்றைய உங்களது பெரும் கொடையாட்சியின் பெருங்கருணையின் கீழ் இன்றைய வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 ஓதுவார்களுக்கு மேல ஐயாவுடைய திருக்கரங்களால் நாங்கள் பணிபெற்றிருக்கோம். ரொம்ப அகமகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப பேர் ஆனந்தம். இன்னும் ஒரு 1600 பேர் தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளியில் தேவாரம் பயின்ற மாணவர்கள் அனைவரும் தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளி தேவாரத்துறை மாணவர்கள் நலச்சங்கம் என்ற ஒரு சங்கத்தை தோற்றுவித்து ஐயாவோடு பொன்னார் திருவடிக்கு ஒரு விண்ணப்பம் வைக்கின்றோம். தங்களது ஆணைக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பல்நூறு ஆலயங்களுக்கு ஓதுவாமூர்த்திகள் நியமிக்கும் ஆணையை உங்களது திருக்கரங்களால் அடியேர்கள் நாங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று ஒரு பொன்னார் திருவடிக்கு ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றோம். தொடர்ந்து திருமுறை திருநாவு பல்லக விளக்கதே பலரும் காண்பதே, பல்லக விளக்கதே பலரும் காண்பதே, நல்லக விளக்கதே நமச்சிவாயவே, நல்லக விளக்கதே நமச்சிவாயவே. விளக்கதே இருள் கெடுப்பதே கொல்லக விளக்கதே ஜோதி உள்ளதே, பல்லக விளக்கதே பலரும் காண்பதே, நல்லக விளக்கதே நமச்சிவாயவே, நல்லக விளக்கதே நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்து பூப்பினை இருந்தடி பொருந்த கை தோழ, மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்து பூப்பினை இருந்தடி பொருந்த கை தோழ, நாப்பினை தழுவிய நமச்சிவாயத்தே, நாப்பினை தழுவிய நமச்சிவாயத்தே, ஏத்தவல்லார் தமக்கே இடுக்கண் இல்லையே, நாப்பினை தழுவிய நமச்சிவாயத்தே, ஏத்தவல்லார் தமக்கே இடுக்கண் இல்லையே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்து பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ, மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்து பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ, மாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கிடுக்கண் இல்லையே, மாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கிடுக்கண் இல்லையே, நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கே இடுக்கண் இல்லையே, ஏத்தவல்லார் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனின் அத்துணை ஆலயத்திலும் ஓதுவாமூர்த்திகளை நியமனம் செய்து தெய்வத்தமிழை உலகறிய செய்யும் வண்ணமாறு பெருங்கருணை செய்து
முத்தலாமை இளநாகமோடேனம் முளை கொம்பவை பூண்டே. பத்தனோடு கரணாபதியே எனது உள்ளம் கவர் கத்தல் கேட்டல் உடையார் பெரியார் கையாள் தொழுதேத்த. பெற்ற மூத்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்லே.
கூற்றாயினவாறு விளக்ககினீர் கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாயடியே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதின்ப வீட்டின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியே அரிகை கெடில வீரட்டான துறை அம்மானே நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தே. பஞ்சம் இது ஒப்பது கண்டறியே வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தேனை நலிவதனை நழுவாமல் துறந்து கரந்துவிடே அஞ்சேலும் எண்ணீர் கெடில வீரட்டான துறை அம்மானே. மணிதாரண பாவங்கள் மாற்றவல்லீர் படுவேந்தலையே பழி கொள்ளுடல்வீர் துணிந்தே உமக்காற்றில் வாழ உற்றால் துணையேந்தது சோலை தவித்தருளி பிணித்தார் மொழி கொள்ளுமை பூதவல்லீர் பெற்றவேற்றுகந்தீர் சுற்றும் வேதனை கொண்டு அணிதீரடியே அரிகை கெடில வீரட்டான துறை அம்மானே உன்னம் வழியே அறியாமையினால் முடிதனை நலிந்து முடக்கிட பிள்ளை அடியே உமக்காடும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவித்தருளி தன்மை அடைந்தார் வினை தீர்வதன்றோ அனையாயவர் தங்கடல் ஆவதுதான் அண்ணனடையார் அரிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரைகின்றவர் கண்டு கொள் என்று சொல்லி நீ தாய கயம்புற நோக்கிட நிலை கொள்ளும்படி துறை கொன்றறியே வார்த்தை இது ஒப்பது கேட்டறியே வயிற்றோடு துடக்கி முடக்கிட அதிரை கெடில வீரட்டான துறை அம்மானே சலப்பூவோடு தூபம் மலர்ந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே நலத்தீங்கிடும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே உணர்ந்தாதகத்தில் மணி கொள்குழல்வாய் உடல் ஒரு சூளை தவிர்த்தருளாய் அதே நடிகே நடிகை கெடில வீரட்டான துறை அம்மானே உயர்ந்தே மனை வாழ்க்கையும் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினார் பயமே உமக்காலே வாழலுற்றார் பணிகின்றது சோலை தவிர்த்தருளி பயந்தே என் வயிற்றில் அகம்படியே பழித்து புரட்டி அருத்தி திடனா அயந்தே நடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வனிதே மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே வஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையினால் தனித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை. சங்கமில் துணை பாடுடையும் பெருமான் கனிதே என்ப ஈட்டில் அகம்படியே கலக்கி மலங்கேற்று கவர்ந்து தின்ன அருந்தே அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே பொன் போல
நமது டாக்டர் முத்தமிழ் அறிஞர் முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா தான். கலைஞர் ஐயா திருக்கரங்களால் முதல் பெண் ஓதுவாராக உலகத்திற்கு அடையாளம் காட்டப்பட்ட உறையூர் அங்கயற்கண்ணி ஓதுவார் அம்மையார். அதனைத் தொடர்ந்து இன்று நமக்கு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விடியலாட்சியில் கலைஞர் ஐயா திருக்கரங்களால் முதல் பெண் ஓதுவாராக ஆணை வழங்கப்பட்டவர். அவர்களைத் தொடர்ந்து இந்த விடியல் ஆட்சியில் ஒரு ஓதுவார்கள் அல்ல, கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்ட பெண் ஓதுவார்களுக்கு ஆணை வழங்கியிருக்கின்றார் நமது மாண்புமிகு இந்து சமயத்துறை அமைச்சர் ஐயா திருக்கரங்களால் பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளியில் தேவாரம் பயின்ற எண்ணற்ற மாணவர்கள் உங்களது திருக்கரங்களால் ஆணை வாங்குவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றோம் ஐயா என்று சொல்லி ஐயாவின் மீண்டும் மீண்டும் பொன்னார் திருவடிக்கு ஐயாவின் திருக்கரங்களால் நாங்கள் இந்த விடியலாட்சியில் அனைவருமே அத்துணை ஆலயங்களிலும் ஓதுவாராக பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் பொன்னார் திருவடியை வணங்கிக் கொள்கின்றோம் ஐயா. தொடர்ந்து.
மகதோதேவாய நம, மகாதேவாய நம, ஸ்ரீதேவதாभ्यो நம, ஸ்வர்ணாம்பிகாசமேத அகத்தீஸ்வர சுவாமினே நம, சர்வேभ्यो நம. சர்வோபசார ராஜோபசார பக்தியோபசார சத்யோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. மகாதேவாய நம. சர்வோபசாராம் சமர்ப்பயாமி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.